எனதருமை கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது 2024 மார்ச் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். என்பது மட்டுமில்லாமல் ஏழில் வலுவிழந்து நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே புதன் வலுவிழந்து நீச்சம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ராசியின் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஏழிலிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்பட்டாலும் கூட சப்தமஸ்தானத்தில் வலுவிழுந்து நீச்ச நிலையில் திரும்பி இருப்பதால் உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை அறிவுபூர்வமாக அணுக முடியாமல் உணர்ச்சிவசப்பட்டு சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு உத்தியோகம் தொழில் குடும்பம் என பல்வேறு விஷயங்களில் காத்திருக்கும் மாறுதல்களாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். புதன் பகவான் வலுவிழந்து நீச்ச நிலையிலிருப்பதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையான சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை கன்னிராசியை பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மற்ற ராசிகாரர்களை விட அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ராசியாக கன்னிராசி கருதப்படுகிறது. புதன் பகவான் புத்திக்குகாரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம்.
புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன், எழுதுதல், இயங்குதல், இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத்திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம்.
புதன் பகவான் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் புதன் வலுவிழந்து வக்ரகதியில் சப்தமஸ்தானத்தில் திரும்பியிருக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு சிரமமில்லை என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் சற்று வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கருதப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு எதிராகவோ அல்லது மறைமுகமாகவோ பல சூழ்ச்சிகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சாதுரியத்துடனும் வளைந்து கொடுத்து செல்வது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் பல்வேறு வகையிலும் நெருக்கடிகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் உருவாகலாம். நிதி நிறுவனங்கள் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் சற்று தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சூழ்நிலை உள்ளது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். உறவினர்களை கையாளும்போது நீங்கள் கையாளக்கூடிய வார்த்தைகளில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதால் மனவருத்தங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். எனவே இந்த புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூடுதல் கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை புதன் உறுதி செய்கிறார். அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை அந்த நேரத்திலேயே மறந்துவிடுதல் நல்லது. அதை வளரச் செய்தால் தேவையில்லாத பெரிய சிரமங்களாக, சிக்கல்களாக, சண்டைகளாக மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் நண்பர்களுடன் இந்த காலகட்டத்தில் அதீத விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் நட்பும் பகையாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை நீச்சம் அடையக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிறிய வேலையை கூட அலைந்து திரிந்து எரிச்சலுடன் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே இதன் காரணமாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அபரிவிதமான கவனம் தேவை என்பதை நன்கு மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகள் கிடைக்காமல் சற்று மந்தமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது. அதிலும் குறிப்பாக காதலித்துக் கொண்டிருக்கும் கன்னிலக்னம் கன்னிராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் இந்த சூழ்நிலையில் மிகவும் அபரிவிதமாக ஏற்படலாம். இந்த மாதிரியான மனக்கசப்பான நிகழ்வுகள் முற்றிவிட்டால் அது காதலில் பிரிவை, அதாவது பிரேக்கப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உள்ளது. எனவே காதல் துணைகளுடன் பேசும்போது வார்த்தைகளை எச்சரிக்கையாகவும் கவனத்துடனும் சாதுரியமாக கையாளுதல் மிக அவசியம். இதுபோன்ற விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும் தன்மை அவசியமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் நீச்சம் பெற்றிருக்கும் காலகட்டத்தில் தேவைப்படுகிறது என்பதை புதன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய, உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான மேலும் கலைத்துறை அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் அவர் மிக விரைவில் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். இது ஒரு சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கடின உழைப்பை போட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை சற்று அலைச்சலுடன் அலைந்து திரிந்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அதில் எதிர்பார்த்தபடி எளிதாக வேலையை செய்து முடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்குமே தவிர திருப்திகரமாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்க முடியாத ஒரு மனநிறைவு கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலை உருவாகிறது. நீங்கள் வகுக்கக்கூடிய புதிய யூகங்கள் யுக்திகள் போன்றவற்றில் பெரிய சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது என்பதை புதன் உறுதி செய்கிறார். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமமில்லை என்றாலும் உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக சற்று கடினமாக உழைக்க வேண்டும். மேலும் புதன் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அதீத கவனம் தேவை. பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களுக்கு 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.